புறத்தூய்மை என்று சொல்கின்ற போது அது வீட்டிலிருந்தே துவங்க வேண்டும். வீடே ஒரு ஒழுக்கத்தினுடைய துவக்கமிடமாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் நல்ல பேச்சுக்களாக இருக்க வேண்டும். வீட்டில் தொங்கவிடப்படுகின்ற காலண்டர்கள் உட்பட, வீட்டில் வாங்குகின்ற பத்திரிகை உட்பட, தொலைக்காட்சியில் பார்க்கின்ற காட்சிகள் உட்பட எல்லாவற்றையும் குழந்தைகள் கவனிக்கின்றன. ஆக வீடுகள் சூழ்நிலை, நல்ல சூழ்நிலைகளை வீட்டிலே ஏற்படுத்த வேண்டும். Children are good imitators என்று சொல்வார்கள். Children are good imitators. அப்படியே காப்பி அடிப்பதில் குழந்தைகள் வல்லவர்கள். நீங்கள் செய்வதையெல்லாம் அந்த குழந்தைகள் அப்படியே காப்பி அடிக்கும். மருத்துவமனையில் பார்க்குறேன்னா 3 வயசு குழந்தை ஒன்று சொல்லுது, தலை சுத்துதுமா. நான் தமாஷா சொல்ல, தலை எங்கம்மா சுத்துது, அங்கே தானே இருக்கு. தலை ஒன்று சுத்தலையே, அதே இடத்துல தான் இருக்கு. அப்படி சுற்றுனா கொஞ்சம் பிடிச்சிக்கப்பா தலையா. என்ன காரணம், அங்கே வீட்டு பாட்டி யாரோ சொல்லியிருக்காங்க தலை சுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதைத்தான் அந்த குழந்தை இங்கே வந்து சொல்லுது. 3 வயசு குழந்தைங்க எங்கேயும் வந்து தலை சுத்து. ஆக எல்லா விஷயங்களிலும் குழந்தைகள் நம்மை அப்படியே காப்பி அடிக்கின்றன. ஆகவே நாம் ஒரு முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே வீட்டு சூழ்நிலைகள், அதே போல நாட்டு சூழ்நிலைகள், நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல இந்த மது இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆபாச பத்திரிகைகள், சினிமாக்கள் இவைகள் இல்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்த வேண்டிய நிலை நமக்கு இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீமைகளுக்கு பின்னாலே ஒரு பெரிய சதிகார கும்பல் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆபாச படங்கள் வருகின்றன என்றால் அதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஒரு கூட்டம் போர்னோகிராபிக் இண்டஸ்ட்ரி இருக்கிறது. சும்மா ஒன்றும் படத்தை போடலாம், அவங்க சும்மா ஒன்றும் படத்தை போடல. சேம் செக்ஸ் என்று பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு பின்னால் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கிறது. அங்கே gay club, gay magazine, gay hostel எல்லாம் இருக்காங்க. ஆக ஒருபால் உறவுகளுக்கான பத்திரிகைகள், விடுதிகள் எல்லாம் இருக்கு. இதை வைத்து தொழில் புரிய எண்ணுகிறார்கள் அவர்கள். உங்களை வைத்து பந்தாடுகிறார்கள் அவர்கள். இவற்றையெல்லாம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.